தள்ளுபடி, ஒன்னா சேர்ந்து ஷாப்பிங் பண்ண ready.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.
அடுத்ததாக முதலமைச்சர் மாநில இளைஞர் விருதுகள் ஆண்கள் பிரிவில் முதலாவதாக விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு எஸ் சந்திரகுமார் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Chief Minister State Youth Award is awarded to Thiru S. Chandrakumar of Villupuram District.
அடுத்ததாக ஆண்கள் பிரிவில் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு எம் ஜெயக்குமார் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
Thiru M. Jayakumar from Tirunelveli District receives the Chief Minister State Youth Award.
தொடர்ந்து சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு டி மாரியப்பன் அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது.
Thiru T. Mariappan from Salem District receives the Chief Minister State Youth Award in men's category.
அடுத்து பெண்கள் பிரிவில் சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வி மா காஜிமா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
In women's category, Selvi M. Kazima of Chennai District receives the Chief Minister State Youth Award.
அடுத்து பெண்கள் பிரிவில் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த திருமதி லாவண்யா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
Tirumati A. Lavanya from Pudukkottai District receives the Chief Minister State Youth Award.
தொடர்ந்து பெண்கள் பிரிவில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வி கௌரி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
Selvi S. Gauri from Krishnagiri District receives the Chief Minister State Youth Award in women's category.
அடுத்ததாக முதலமைச்சரின் சிறப்பு விருது தமிழ்நாடு கிராமிய கலைகள் வளர்ச்சி மைய கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் நினைவில் வாழும் கலை வளர்மணி ப ராஜ்குமார் அவர்களின் கலை சேவையை பெருமைப்படுத்தும் வகையில் அவரது மனைவி திருமதி கார்த்திகா ராஜ்குமார் அவர்களிடம் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. சுதந்திர திருநாளில் விருதாளர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
We thank the Honorable Chief Minister of Tamil Nadu for distributing the awards of excellence in various categories on this glorious occasions.
அடுத்ததாக முதலமைச்சர் மாநில இளைஞர் விருதுகள் ஆண்கள் பிரிவில் முதலாவதாக விழுப்புரம் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு எஸ் சந்திரகுமார் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
The Chief Minister State Youth Award is awarded to Thiru S. Chandrakumar of Villupuram District.
அடுத்ததாக ஆண்கள் பிரிவில் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு எம் ஜெயக்குமார் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
Thiru M. Jayakumar from Tirunelveli District receives the Chief Minister State Youth Award.
தொடர்ந்து சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த திரு டி மாரியப்பன் அவர்களுக்கு விருது வழங்கப்படுகிறது.
Thiru T. Mariappan from Salem District receives the Chief Minister State Youth Award in men's category.
அடுத்து பெண்கள் பிரிவில் சென்னை மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வி மா காஜிமா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
In women's category, Selvi M. Kazima of Chennai District receives the Chief Minister State Youth Award.
அடுத்து பெண்கள் பிரிவில் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த திருமதி லாவண்யா அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
Tirumati A. Lavanya from Pudukkottai District receives the Chief Minister State Youth Award.
தொடர்ந்து பெண்கள் பிரிவில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தைச் சேர்ந்த செல்வி கௌரி அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
Selvi S. Gauri from Krishnagiri District receives the Chief Minister State Youth Award in women's category.
அடுத்ததாக முதலமைச்சரின் சிறப்பு விருது தமிழ்நாடு கிராமிய கலைகள் வளர்ச்சி மைய கலைக்குழுவின் ஒருங்கிணைப்பாளர் நினைவில் வாழும் கலை வளர்மணி ப ராஜ்குமார் அவர்களின் கலை சேவையை பெருமைப்படுத்தும் வகையில் அவரது மனைவி திருமதி கார்த்திகா ராஜ்குமார் அவர்களிடம் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது.
சுதந்திர திருநாளில் விருதாளர்களுக்கு விருதுகளை வழங்கி சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
We thank the Honorable Chief Minister of Tamil Nadu for distributing the awards of excellence in various categories on this glorious occasions.
The Chennai Silks in Aha Oho Aadi Sale 50% வரை தள்ளுபடி.